Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அண்ணன் கேக்குறேன்ல, ரிமோட்டை குடுடா. சேனல் மாற்றுவதில் ஏற்பட்ட தகராறு. தம்பி எடுத்த விபரீத முடிவு. திருவள்ளூரில் சோகம். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அருகே அமைந்துள்ளது காவங்களத்தூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில். நாற்பது வயது மதிக்கத்தக்க இவர் கொத்தனார் வேலை செய்து வருகிறார். இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். அதில் மூத்த மகன் யுவன் சங்கருக்கு பதினாறு வயதாகிறது. இளைய மகன் மணிரத்தினத்திற்கு பதினான்கு வயதாகிறது. இவர்கள் இருவரும் மப்பேடு அருகே தனியார் பள்ளியில் படித்து வருகின்றனர். நாள்தோறும் பெற்றோர் இருவரும் வேலைக்கு சென்று இரவு வீட்டுக்கு காலதாமதமாக வருவது வழக்கம். இந்த நிலையில் சகோதரர்கள் இருவரும் கடந்த ஐந்தாம் தேதியன்று பள்ளியை விட்டு வீட்டுக்கு வந்திருக்கின்றனர். வழக்கம் போல வீட்டில் இருவரும் டிவி பார்த்து கொண்டிருந்துள்ளனர். அப்போது இளைய மகன் மணிரத்தினம் நாடகம் பார்த்ததாக கூறப்படுகிறது. இது பிடிக்காமல் யுவன் சங்கர் தம்பியிடமிருந்து டிவி ரிமோட்டை பிடுங்கி கிரிக்கெட் சேனலை வைத்திருக்கிறார். இதனால் டிவி சேனல் மாற்றுவது தொடர்பாக இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி திடீரென கைகலப்பாக மாறியிருக்கிறது. இதில் மனவேதனை அடைந்த மணிரத்தினம் வீட்டிற்கு பின்னால் இருந்த புளிய மரத்தில் தூக்கு போட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டார். இது போன்ற சண்டை வழக்கமாக நடக்கும் என்பதால் யுவன் சங்கர் தம்பி மீண்டும் வீட்டுக்கு வந்து விடுவார் என தொடர்ந்து டிவியில் கிரிக்கெட் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார். இரவு நேரமாகியும் தம்பி வீட்டுக்கு வராததை அறிந்த யுவன் சங்கர் வீட்டுக்கு பின்னால் சென்று பார்த்துள்ளார். அப்போது தன்னுடைய தம்பி தற்கொலை செய்து கொண்டதை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி இருக்கிறார். அதைத் தொடர்ந்து அருகில் இருந்தவர்கள் மணிரத்தினத்தின் உடலை மீட்டு திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மணிரத்தினத்தின் உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனிடையே மருத்துவமனைக்கு வந்த பெற்றோர் தனது மகனின் உடலை பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கதறியுள்ளனர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. அதனைத் தொடர்ந்து அவருடைய உடல் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள உடற்கூறு ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக கடம்பத்தூர் காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறது. உடற்கூறு ஆய்வு முடிந்த பின் மணிரத்தினம் உடல் அவரின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. டிவியில் சேனல் மாற்றுவதில் அண்ணன் தம்பிக்கு இடையே ஏற்பட்ட தகராறில் தம்பி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கடம்பத்தூர் பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.